Hi செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. It's me Roshini. இன்றைக்கி நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே க்ளீனிங் tips எல்லாம் தான் நம்ம கொடுப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம ஃபேஸ்க்கு வேண்டிய ஒரு tips தான் நம்ம கொடுக்க போகிறோம். aloevera gel வந்து நம்ம மோஸ்ட்லி வெளியிலேருந்து தான் வாங்குவோம். அப்படி இல்லாமல் வீட்டிலே வந்து ப்ராப்பராக வந்து நம்ம எப்படி வந்து aloevera gel வந்து பண்ண போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம aloevera செடியிலேருந்தே வந்து aloevera வந்து பறிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ஒன்று, இப்போ வந்து நான் ரெண்டெண்ணம் எடுத்திருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒரு ஜெல் வரும் தெரியுமா, இந்த எல்லோ கலர் ஜெல். இந்த ஜெல் போகிறதுக்கு வரைக்கும் நம்ம வந்து தண்ணியில், இந்த ஜெல் நமக்கு தேவையில்லாத ஜெல்லு, அலர்ஜி வரும் ஃபேஸுக்கு. ஸோ இந்த ஜெல்லை வந்து நம்ம தண்ணியில் வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து இந்த ஓரத்தில் வந்து கட் பண்ணிவிட்டு இதனுடைய இந்த ஜெல் மட்டும் நம்ம செப்பரேட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை வந்து ஓரத்தில் ரெண்டு எட்ஜும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி அழகாக வருதுன்னு பார்த்தீங்களா? இப்படி ஓரத்தில் ரெண்டு பக்கம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த ஜெல்லை மட்டும் செப்பரேட்டாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லா aloevera ஜெல்லையும் வந்து ஜாரில், மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சிட்டு பார்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த ஜூஸை மட்டும் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது வேணாம், நல்லா ஃபில்ட்ரு பண்ண தண்ணி இருக்குது, இதை நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ செகண்ட் பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ. இந்த பொட்டேட்டோ வந்து நம்ம கட் பண்ணி இந்த அரைச்ச ஜார்லேயே போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நெக்ஸ்ட் இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இதே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நல்லா பேஸ்டாட்டம் இருக்குது. இதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம இதை நல்லா இந்த ஜூஸை மட்டும் இதில் எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி அதோட ஜூஸை மட்டும் நம்ம இப்போ எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், இது தேவையில்லை. பாருங்கள், இந்த ஜூஸை மட்டும் நம்ம வந்து செப்பரேட்டாக பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதே மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம இந்த aloevera gel இருக்குல்ல, இந்த ஜூஸை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் கொஞ்சமாக ஆகும்போது திக்னஸ் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம கை விடாமல் இதை வந்து கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். பாருங்க, நல்லா கொதி வந்தாச்சு. நம்ம வந்து aloevera gel வந்து நம்ம ஹீட் பண்ணுறோம், அதோட எஃபெக்ட் போகும் அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேணாம். எந்த எஃபெக்ட்டுமே போகாது. கெட்டு போகாமல் இருக்கணும்னா நம்ம ஃப்ரீசரில் மட்டும், ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சுருந்தாலே போதும். மற்றபடி ஒன்றுமே ஆகாது. ஃபேஸுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. இப்போ வந்து நம்ம இந்த மேலே இருக்கிற இந்த தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அடியில் இருக்கும் பாருங்கள், உங்களுக்கு இந்த கிளாஸில் பார்த்தா தெரியும், இங்கே ஒயிட் கலரில் இருக்குது. இந்த தண்ணி நமக்கு தேவையில்லை. இந்த அடியில் இருக்கிற இந்த பொட்டேட்டோடைய இந்த எசன்ஸ் தான் நமக்கு தேவை. இப்போ நம்ம இந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். தெரியும். இப்போ பாருங்கள், இந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை தான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இது நம்ம ஆட் பண்ணதும் ரொம்ப இது வந்து ஜெல்லி டைப்புக்கு வந்துடும். கை விடாமல் நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், aloevera ஜெல்லாக மாறுது. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போவே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இது வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் மாற்றிக்கலாம் இந்த ஜெல்லை. இப்போ பாருங்கள், நம்மளுடைய aloevera gel வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து நம்ம aloevera gel potato எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும் நம்ம ஸ்கின்னை வந்து. பாருங்கள், நல்லா நம்ம போட்டுட்டு இப்படி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்தாலே போதும். நைட் டைமு இல்லைன்னா மார்னிங் நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இதே மாதிரி அப்ளை பண்ணாலே போதும். ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. இதே மாதிரி நம்ம பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் இதே மாதிரி ஏதாவது வேஸ்ட் கண்டெய்னரில் இருந்துச்சுன்னா அதே மாதிரி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா சூப்பராக வந்து ஒரு 1 வீக்குக்கு நம்ம வந்து இது பத்தும். ஓகே, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.